வீட்டில் காய்கறி ஒன்றும் இல்லாத சமயத்தில் வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளாக ஒரு குழம்பு. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது செய்கிறதுக்கு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வைக்க போகிறோம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணுற குவாலிட்டியை பொறுத்து நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இந்த குழம்பு செய்கிறதுக்கு மண் சட்டி எடுத்துருக்குறோம். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். கடுகு நல்லா வெடித்ததும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்க்க போகிறோம். 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறோம். இந்த குழம்பு வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ண தேவையில்லை, நீல வாக்குலேயும் கட் பண்ணிக்கலாம், ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சில பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், சிலது காரமே இருக்காது. சிலர் காரமாகவும் சாப்பிடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் 7-8 பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கிறேன். இதை எண்ணெயில் 3-4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற புளியை கரைச்சி சேர்த்துடலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். உங்களோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கிளாஸ் வரைக்கும் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. பச்சை மிளகாவோட கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டால் போதும். எனக்கு எப்பயுமே புளிக்குழம்புல வெல்லம் சேர்க்குறது பிடிக்கும், அதனால் நான் இனிப்பு சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேண்டான்னா தவிர்த்துக்கலாம். இனிப்பு சேர்க்குறப்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் கருவேப்பிலை சேர்த்துருக்குறோம். லாஸ்ட்டில் கருவேப்பிலை சேர்க்குறப்ப டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். எப்பயும் போல் தான் நம்ம புளிக்குழம்பு பண்ணுறப்ப லாஸ்ட்டில் நல்லெண்ணெய் இனிப்பெல்லாம் சேர்ப்போம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்ட்டான vengayam milaga puli kulambu ரெடி. அட்டகாசமாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான குழம்பா இருந்தாலும் அம்மாவோட கைப்பக்குவத்தில் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. Thanks for வாட்சிங்.